அதாவது டிவிகேல இப்போ கொஞ்சம் கம்பேக்காக வந்திருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சி, நல்லாவும் இருக்குது. திரும்ப கம்பேக் வந்தது. ஸோ ரொம்ப நாளாக நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம், எப்போ திரும்ப வரப்போகிறாங்க, எப்போ அரசியல் அடுத்து மூவெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். பாதிக்கப்பட்டு ஒரு மாதமாக ஆக போகுது. இன்னும் டிவிகேவோட தலைவர் விஜய் அவர்கள் பார்க்கல, அரசியல் மூவ் எதுவும் நடக்கலை இப்படின்னு எல்லா சைடும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு தெரியும், டிவிகேவோட தொண்டர்கள் அனைவர்களுக்குமே தெரியும். பொறுத்திருந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தொண்டர்கள், நிர்வாகிகள், டிவிகே ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மக்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும். ஒரு சில ஒரு சில கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்கெல்லாம் தெரியும். ஆனாலும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டு அரசியல் பண்ணுவாங்க. அது நமக்கும் தெரியும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிற மாதிரி ஏதாவது நடக்குமா? பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்க்க போவாங்களா டிவிகேவோட தலைவர், இல்லை நிர்வாகிகள் யாராவது பார்ப்பாங்களா அப்படின்னு நம்ம லைட்டாக யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். இவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்குற மாதிரி. அது ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நடந்துச்சு. கரூர் சென்னையில் உள்ள மகாபலிபுரத்தில் ஒரு ப்ரைவேட் ஹோட்டலில் வந்து டிவிகேவோட தலைவர் விஜய் வந்து சந்திச்சார். எனக்கு தெரிஞ்சு அது வந்து நல்லது தான் தோணுது. சென்னை கூப்பிட்டு வந்து ஒரு ப்ரைவேட் ஹோட்டலில் வந்து சந்தித்தது. ஏன்னா அரசியல் அழுத்தங்கள் கண்டிப்பாக கரூர், திருச்சி சுற்றி இருக்கிற அத்தனை மாவட்டத்துலேயும் இருந்துச்சு. இன்னொன்று லைட்டாக மண்டபம் கொடுக்குறவங்களும் லைட்டாக யோசிச்சாங்க, ஏதாவது மக்கள் அதிகமாக கூடி அசம்பாவிதம் ஏற்பட்டுருமோ அப்படின்னு வந்து யோசிச்சாங்க. இன்னொன்று மீடியா மீடியா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. மீடியா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக ப பாதிக்கப்பட்ட மக்களை உண்மையாக அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லி நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்துறதுக்கு முடியாது. அப்படி இருக்கும்போது சென்னையில் கூப்பிட்டு மகாபலிபுரத்தில் நடத்துனது எனக்கு தெரிஞ்சு ஒரு பர்ஸ்னலாக மனசுக்குள்ளே என்னென்ன அவர் தலைவருக்கு வந்து இருக்குமோ அது அத்தனையும் அவர் வந்து மனசில் இருந்ததை சொல்லியிருப்பார், அவங்க மனசில் இருந்ததை கேட்டிருப்பார். அவர் வருத்தம் தெரிவித்து அழுது காலில் விழுந்தார். ஒரு ஒரு நல்ல அரசியல்வாதினா இதை கண்டிப்பாக பண்ணுவாங்க, ஒரு நல்ல தலைவர்னா இதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ அந்த சந்திப்பு ரொம்ப உண்மையானது, அர்த்தமானது. அது மக்களுக்கான ஒரு நேர்மையான ஒரு ஆழமான சந்திப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா டிவிகேவோட இணை சிடிகுமார் நிர்மல்குமார் அவர் வந்து வெளியில் வந்து பேட்டி கொடுத்தாரு. அதை நம்ம வந்து பார்த்தோம். அவரும் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி எங்களை வந்து கரூர் மக்கள் வந்து பாதி மக்கள் வந்து பாதிக்கப்பட்டப்ப எங்களை வந்து பார்க்க அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவரும் சில குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சார் சிட்டி. சரி, வருங்காலங்களில் பார்ப்போம், டிவிக்கோட செயல்பாடுகள் இன்னும் தீவிரமாக இன்னும் ஆழமாக இருக்கும்னு டிவிக்கோட எல்லா தொண்டர்களும் எல்லா நிர்வாகிகளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்களை மாதிரி தொண்டர்களும் இன்னும் ஆழமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மழைனால நெல் மூட்டை வந்து பாதிக்கப்படுது, அதனால் விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி டிவிக்கோட தலைவர் வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டார். அது வைரலாகவும் போணுச்சு, அது நமக்கும் தெரியும். அடுத்தடுத்த டிவிக்கோட செயல்பாடுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. தேவரோட பிறந்த நாள் அண்டு குரு பூஜைக்கு வந்து மரியாதை செலுத்துனாங்க. விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆஃபீஸில் வந்து படத்தை வச்சு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்துனாங்க. ஸோ மற்ற செயலாளர், இணைச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர் எல்லாரும் வந்து மதுரையில் இருக்க கோரிப்பாளையத்தில் போயிட்டு மரியாதை வந்து செலுத்துனாங்க மாலை போட்டு. டிவிகே சப்போர்ட் பண்ணுறீங்களோ நானும் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அதே மாதிரி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். டிவிகேக்கான ஆதரவு நானும் தெரிவிப்பேன் இந்த சேனல் மூலியமாக. அதில் சில ஸோ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்தி.